ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸில் வந்து சாரீ செக்ஷனில் தான் இருக்கோம். இப்போ எல்லாமே புது மாடல் வந்திருக்கு, அந்த சாரீ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாங்களா? இப்போ பாருங்கள், இது புது டிசைன் வந்திருக்கு சாரீஸு. இது பார்த்திங்கன்னா இது வந்து பே சில்காம்மா இது பேர். இது பாருங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. டிஷ்யூ டிஷ்யூ கலந்த மாதிரி இருக்குது, டிஷ்யூ சில்க் மாதிரி இருக்குது. சாரீ பார்த்திங்கன்னா ஷைனிங், நல்ல ஷைனிங் மெட்டீரியலு. இதோட பேர் வந்து பே சில்க்குன்னு சொன்னாங்கம்மா. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. வெறும் டிசைனர் இல்லாமல் சாரீ ஒரு கலரும் ப்ளவுஸ் வந்து டிசைன் டிசைனராக வந்திருக்கு. இன்னொன்று வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வந்து மஸ்டர்டுக்கு பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. கிளாத் அப்படியே சாஃப்டாக இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுமா இதோட ரேட்டு. சாஃப்டாக இருக்குது, நல்லா ஃப்ரில்ஸ் வெட்டி கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே பாருங்கள், கழுத்துக்கும் கைக்கும் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக் மாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரி, உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. நல்லா ஒரு மஸ்டர்டுக்கு வந்து மஸ்டர்ட் கலருக்கு வந்து ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்கிறதுனால நல்லா ஒரு எடுப்பாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குமா இது. கொஞ்சம் சின்ன வயசு பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி இந்த சாரீஸ் வாங்கி கட்டினாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா உடம்போட ஒட்டி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கம்மா, இது நல்லா ஒரு பார்டர் வச்சுருக்கு. எல்லாமே இதெல்லாம் சில்வர் வந்து உங்களுக்கு ஸ்டோனு அந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ப்ளூ கலரு. இதுவுமே வந்து டிஷ்யூ கலந்தது, இதுவும் பே சில்கோடு சேர்ந்ததுன்னு சொன்னாங்க. பாருங்கம்மா, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இது வந்து உங்களுக்கு மார்பிள் சிஃபானாம்மா. இது அந்த ரெட்டு மார்பிள் சிஃபான் சொன்னாங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சுமா அது. கிளாத் வந்து மார்பிள் ஷிஃபானோட சேர்ந்தது. அதுலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் மெலிசா பார்டர் இருக்கிறது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுவும் பாருங்கம்மா, இதுவும் பேஜ் சில்கோட சேர்ந்தது தான். நல்லா ஒரு வயலட் கலரு, அதுக்கு நல்லா ஒரு எமன் லெமன் எல்லோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லெமன் எல்லோவில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி வரும். இது வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுமா. இது இது பேர் வந்து பே சில்க்கு. நீங்கள் போய் போத்தீஸில் கேட்குறதா இருந்தால் இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேட்டும் நான் ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லிக்கிட்டு தாம்மா இருக்கிறேன். நிறைய பேர் வந்து ரேட் என்னன்னு கேட்குறீங்க. வீடியோவை ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து சாட்டின் கிளாத்தில் வந்து உங்களுக்கு வந்து டசல்ஸ் கொடுத்துருக்காங்க சாரியில்.
லைட் ப்ளூக்கு வந்து நல்லா டார்க் ப்ளூவில் பாருங்கள், நல்லா பிங்க் கலரில் எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. நம்மளை லைனிங் வச்சு தைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெறும் அறநூறுபா தாம்மா. இது ரொம்ப நல்லா இருக்குமா கிராண்டாக. இதுவும் பாருங்கள், ப்ளைன் சாரிலே வந்து ஸ்டைப்டு வந்திருக்குமா, லைன் வந்திருக்கு. அந்த லைன்லேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது சாரீஸு. இது உங்களுக்கு அறநூறுபா தான். இது உங்களுக்கு அதுக்கு வந்து நல்லா ஒரு மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சில்வரில் வந்து உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. இந்த சாரியெல்லாம் வந்து உங்களுக்கு அறநூறுபானாலும் அதுக்கு நல்லா ஒர்த்துமா. ஏன்னா ப்ளவுஸுக்கே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க்கு இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சாரீ பாருங்கள், இது வந்து சில்வரில் வந்து டிசைன் டாட் போட்டிருக்க மாதிரி இருக்குது, ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு மயில் கழுத்து ப்ளூவில் வந்து நல்ல ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸு பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து எல்லோவில் வந்து பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது கலரு. கலர் எல்லா கலருமே கலர் காம்பினேஷனு. சரி, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று அவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பாக்ஸில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் காட்டுறேன் நான். இது பாருங்கம்மா, புதுசாக சாரீ வந்திருக்கு. இதுவுமே வந்து சாட்டின் கிளாத்துமா, பார்ட்ரு வந்திருக்கு. நல்லா பாட் பார்ட்ரு வந்து நல்லா கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இடுப்புக்கு வந்து பெல்ட்டு கொடுத்துருக்காங்கம்மா. இந்த சேலைக்கு ப்ளவுஸ் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க. பெல்ட்டும் வந்து உங்களுக்கு ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாட்டின் கிளாத்து சேலை. இந்த பெல்ட் வச்ச சேலைலாம் வந்து உங்களுக்கு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா. இதெல்லாம் நியூ மாடல்மா, இப்போ புதுசாக வந்திருக்கிறதுனால எல்லா எல்லா மாடல்லையும் உங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் ஃபஸ்ட்டு காமிச்சிட்டாங்க அவங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த பெல்ட்டு வச்ச சாரீஸு. பெல்ட்டு வச்ச சாரீஸ்லேயே நிறைய மாடல் இருக்குமா. உங்களுக்கு நான் பாக்ஸில் இருக்குது, நான் இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் நீங்கள். சரி, அவங்க ஒரு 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 மாடல் ஒன்று ஒன்று காமிச்சிட்டாங்க எனக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுமா இந்த சேலை, அந்த ப்ளூ கலரு. பெல்ட் வச்சது வந்து எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் இருக்குது, ஆயிரம் ரூபாயில் இருக்குது, எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் இருக்குது. அதாவது ஒன்று ஒன்று கொஞ்சம் டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாறுதுமா, ப்ரைஸ் மாறி வருது. இப்போ பாருங்கள், அந்த பாக்ஸில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அவங்க ஒன்று ஒன்று காமிச்சாங்க, அதுக்கப்புறம் நானாக பாக்ஸுலேருந்து எடுத்து உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். நல்லா லாவெண்டர் பாருங்கள், லைட் லாவெண்டருக்கு நல்லா டார்க்கு லாவெண்டர் ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க ஹெவியாக. இதெல்லாம் இந்த ச லைன் போட்ட மாதிரி இருக்கணுமா அந்த சாரீ. இது ஸ்டைப்டு சாரீ. அந்த சேலையில் இது எல்லாமே பாருங்கள், நல்லா ஒரு மெரூனில் வந்து பிங்க்கில் வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த பெல்ட் வச்ச சாரீஸ் சொன்னலாமா அந்த மாதிரி மாடல் இது, சாட்டின் கிளாத்து. அதிலே பாருங்கள் நிறைய கலர்ஸ் பாருங்கள். பெல்ட் தெரியுதுங்களா? பிங்க்கில் பாருங்கள். சரி, எனக்கு வந்து ஒரே ஒரு கையில் வீடியோ பா எடுத்துக்கிட்டே ஒரு கையில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் இந்த பாக்ஸ் எடுத்து.
அதனால் ஃபுல்லாக காட்ட முடியல. அதான் உங்களுக்கு டிசைன் காமிச்சதுனால உங்களுக்கு கலர்ஸ் காமிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காமிச்சிட்ருக்கேம்மா. இந்த பாக்ஸ் சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாத்து ரொம்ப நல்லா இருக்குது. காலேஜ் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்மா இது. அடுத்து தீபாவளி வரப்போகுது, இது நல்லாயிருக்கும். தீபாவளிக்கெல்லாம் இந்த ச இந்த மாதிரி சேலை எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பெல்ட்டோடு இருக்குங்களா, பிள்ளைங்க வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது வட்டியானமே தேவையில்லை, இந்த மாதிரி பெல்ட்டு போட்டுக்கிட்டாலே போதும். பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் கலரில் பாருங்கள், ரெட்டு இது இதுவுமே நல்லா ஒரு மெரூன் கலரு. ப்ளூ பாருங்கள், நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது டார்க் கலர்ஸு. ப்ளவுஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாக்ஸில் இருந்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேம்மா நான். இது பாருங்கம்மா, லைட் கலருக்கு நல்லா டார்க் கலரில் நல்லா எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. அந்த எம்ப்ராய்டிங்க்கு அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைட் க்ரீனு, அதுக்கு டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. பிக்சரில் இருக்குது பாருங்கள், நல்லா இருந்துச்சு. எல்லாமே இந்த சாரீ எல்லாமே பாக்ஸில் வச்சுருந்தாங்கம்மா. தனியாக தனியாக ஒரு ரோ ஃபுல்லாகவே இதுதான் இந்த மாடல் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பே சில்க்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாடல் உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஃபுல்லாகவே ஒர்க்கு தாம்மா இந்த சாரியில், ஸ்டோனும் ஒர்க்கும் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ப்ளூ கலர் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இது க்ரீன், இது நல்லா எடுப்பாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த சேலை தான். எனக்கு பின்பக்கமும் ஃபுல்லாகவே இந்த சாரீஸ் தாம்மா. சரி, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் காட்டலாம் கலர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தான். இது பாருங்கள், ஆஷ் கலர். இது பாருங்கள், லைட் க்ரீன்மா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு பெல்ட் வச்ச சாரீஸ்மா. இதெல்லாமே லைட் க்ரீனில் பாருங்கள், நல்லா ஒர்க் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் கவர் திறந்துருந்ததுனால உங்களுக்கு கையில் எடுத்து காமிச்சேன் பாருங்கள். ப்ளவுஸும் பெல்ட்டும் தனியாக வச்சுருக்காங்க. சாரீ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ளைனாக வரும். இது பாருங்கள், ப்ளூ கலர் பாருமா, அது ப்ளூக்கு வந்து உங்களுக்கு பெல்ட்டு. இந்த சாரீ செ செக்ஷனில் வந்து இந்த சாரீஸ் தாம்மா ஃபுல்லாகவே இருந்துச்சு. வேறு மாடல் இல்லாமல் இதுலேயே நிறைய மாடல் இப்போ அங்கே காமிச்சாங்க பார்த்தீங்களா, பிரித்து பிரித்து எல்லாமே. அது அத்தனை மாடலுமே இந்த பாக்ஸில் இருக்குது. சரி, உங்களுக்கு கலர்ஸுக்காக உங்களுக்கு அதை எடுத்து காமிச்சேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வீடியோவை வந்து நகர்த்தி விட்டு பார்க்காதீங்க, நகர்த்தாமல் அப்படியே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரேட்டு தெரியும், என்ன டிசைன் காமிச்சிருக்கேன்னு தெரியும்.
புதுசு புதுசாக மாடல் வந்துக்கிட்டே இருக்குது போத்தீஸில். நானும் டெய்லி ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், பாருங்கள். புது செக்ஷனில் வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் எல்லாம் நிறைய கம்மி ரேட்டில் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நேற்று போட்டிருக்கேன், அது போய் பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். பாக்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டிருக்காங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப தேவையான பாக்ஸ் தான் அதெல்லாமே. தேவையான ஐட்டம், நம்ம கிச்சனுக்கு தேவையான ஐட்டம், நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான ஐட்டம்லாம் நான் எடுத்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நான். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே இவ்வளோதாம்மா டிசைனு. ஓகேம்மா, பார்த்தவங்களுக்கெல்லாம் நன்றிம்மா, வணக்கம்.